அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக திருவண்ணாமலையில் கிரிவலம் அப்படின்னு பார்க்கும்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. அதிலும் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி ரொம்பவே சிறப்புங்க. இந்த நாளில் திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வர இருக்காங்க. இந்த சித்ரா பௌர்ணமியில் கிரிவலம் போகக்கூடியவங்க அப்படின்னு பார்க்கும்போது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உலக பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல், உள்ளூர் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கிரிவல பாதையில் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றிய நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் அந்த திருவண்ணாமலை அண்ணாமலையருடைய பக்தர் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் அண்ணாமலையாருக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு நீங்கள் இந்த சித்ரா பௌர்ணமியில் வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ண அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தை சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சு இருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
திருவண்ணாமலையில் மலையே சிவனாக வழிபடுறதால கோவிலுடைய பின்புறம் இருக்கக்கூடிய மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க.
நாம் இந்த ஊரில் பிறந்தா புண்ணியம், இந்த தவறை செய்யாமல் இருந்தால் புண்ணியம், இந்த தவறை செய்தா புண்ணியம், இந்த தவறால் நாம் இந்த விஷயத்த நினைத்தா முக்தி, நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மனதார நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலம் அப்படின்னு சொன்னால் அது இந்த திருவண்ணாமலை தான். நீங்கள் இந்த அண்ணாமலையாரை மனதார நினைத்து வழிபட்டாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பஞ்சபூத தலங்களில் ஒன்று இந்த திருவண்ணாமலை. கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது இங்கு மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நாளில் ரொம்ப நிறைய பக்தர்கள் வருவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த ஊரே திருவிழா கோலமாக இருக்கும். அதே போல தான் சித்ரா பௌர்ணமியும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்க்கும்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு கிரிவலம் வரக்கூடியதை பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான சித்ரா பௌர்ணமி கிரிவலம் உகந்த நேரம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய இந்த இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு பதினாறு மணிக்கு தொடங்கி மறுநாள் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணிக்கு நிறைவடையுதுங்க. இதனால் இருபத்தி மூணாம் தேதி முழுமையாக சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறதால அன்றைய தினம் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் என்று கோவில் நிர்வாகத்தின் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. அதே போல் ஏராளமான பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க என்றும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா நம்ம மற்ற பௌர்ணமிகளை தவற விட்டிருந்தா கூட இந்த சித்ரா பௌர்ணமியில வந்து வழிபட்டோம் அப்படின்னா எல்லா பௌர்ணமிலையும் வந்து வழிபட்ட பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் உலக பிரசித்தி பெற்ற இந்த திருவண்ணாமலையான பஞ்சபூத தலங்களில் ஒன்றான இந்த அக்னி தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு நாம் இந்த கிரிவலம் சென்று வழிபட்டோம் அப்படின்னா அதை விட வேறு புண்ணியம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் மலையே சிவமாக இருக்கக்கூடிய அந்த மலையை சுற்றி கிரிவலம் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மிக பெரும் மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் சந்திக்க முடியும். இந்த திருவண்ணாமலை கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிந்ததுதான். இந்தியாவினுடைய பல பகுதிகளில் இருந்தும் இங்கு ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வாங்க. இதனால நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருவண்ணாமலை கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, அண்ணாமலையாரை வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அண்ணாமலையாருக்கு போற்றி உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள் முருகன் மற்றும் சிவபெருமானுக்கு உரிய வழிபாட்டு நாள் அப்படின்னு கருதப்படுது. ஆனால் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மட்டும் பூலோகத்தில் வசிக்கக்கூடிய ஜீவராசிகளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை யமலோகத்தில் இருந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய சித்திரகுப்தருக்கு உரிய வழிபாட்டு நாளாக கருதி வழிபடுவது வழக்கம்.
இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தரை வழிபட்டா அவர் நம்மளுடைய வழிபாட்டில் இரு உள்ளம் மகிழ்ந்து நம்மளுடைய பாவ கணக்குகளை குறைத்து புண்ணிய கணக்குகளை அதிகரித்து எழுதுவார் என்பது மனிதர்களுடைய நம்பிக்கை. ஆனால் அவர் நேர்மறையாக பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி எழுதக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது சித்திரகுப்தருடைய பிறந்த நாள் என்றும் திருமண நாள் என்றும் சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது மிகப்பெரிய புண்ணிய பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இது புதிய கணக்குகளை தூங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது தற்போது வந்திருக்கு. பௌர்ணமி என்று சொன்னாலே எல்லோருடைய ஞாபகத்துக்கும் வர்றது முதல்ல திருவண்ணாமலை கிரிவலம் தான். அனைத்து நாட்களிலும் வருடத்தினுடைய அனைத்து பௌர்ணமிகளிலும் இந்த திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வது சிறப்பானது அப்படின்னு பார்த்தோம். அதில் குறிப்பிட்டு சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியில கிரிவலம் வர்றது பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருவதோடு அளவில்லாத நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும் என்று சொல்லலாம். இந்த ஆண்டு இந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலையில் இருந்து இந்த பௌர்ணமியை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா மிகவும் நல்லதுங்க. அப்படி உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட வீட்டில் இருந்தே கூட நைவேத்தியங்கள் படைத்து வீட்டில் இருந்தே கூட இந்த சித்ரா பௌர்ணமியை வழிபாடு செய்யுங்க. இந்த ஆண்டு கூடுதலாக சிறப்பாக சித்ரா பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தோடு இணைந்து வருகிறது என்று சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் செவ்வாய். செவ்வாய்க்கு உரிய செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி அமைந்திருக்கு. அதே போல சித்திரை நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வில்வம். ஆனால் அதனால சித்ரா பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான வில்வத்தால் அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. குறிப்பிட்டு சிவபெருமானுடைய முழுமையான அருளையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி கிரிவல வழிபாட்டில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நற்பலன்களை பெறுங்க என்றே சொல்லலாங்க. குறிப்பிட்டு கிரிவலம் போகிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. நாம் இந்த பௌர்ணமியில் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, சாதாரணமாகவே கிரிவலம் போகக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி கிரிவலம் போகும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பஞ்சபூத தலங்களில் அக்னி தலம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிப்பது எவ்வளவு சிறப்பானதோ அதே போல ஆனந்தத்தை தர வல்லதோ அதே அளவு இறைவனை மனதில் நினைத்து கொண்டு இந்த மலையை கிரிவலம் வந்தோம் அப்படின்னா உள்ளமும் உடலும் நலம் பெறும் என்று சொல்லுவாங்க. இந்த கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களுமே உகந்த தினம் என்றாலும் கூட ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியுமே ரொம்ப சிறப்பானது. அதனால் பௌர்ணமி நாட்களில் வழிபாடு செய்யலாம்.
திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும்போது வழியில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களையும் நம்ம வழிபடுவது ரொம்பவே முக்கியம். அந்த அஷ்டலிங்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். இந்த லிங்கங்களை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதுங்க. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒரு மிகப்பெரிய சிறப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தமாக தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையை நாம் வழிபாடு செய்கிறோம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.